அவங்க எல்லாத்துக்கும் பொண்ணு பிடிச்சிருந்தா கல்யாணம் முடிஞ்ச மாதிரிதான்.
என்னது எல்லாத்துக்குமா?
ஆமாங்க, நாங்களும் பத்து பதினஞ்சு இடத்துல பொண்ணு பார்த்தோம். பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அம்மாவுக்கு தான் பிடிக்கல.
அந்த அம்மா யாருங்க? உங்க வரவுங்களா?
எங்க பக்கத்து வீட்டுல வாடகைக்கு குடி இருக்கிறவங்க.
ஆக உங்க தொகுதிக்கே பொண்ணு புடிச்சிருந்தாதான் கல்யாணம் சொல்றீங்க.
பின்ன வரப்போற மருமக எங்க வீட்டுக்கு மட்டும் இல்ல, எங்க ஊருக்கே மருமகளா இருக்கணும்.
என்னது?
உணர்ச்சி வசப்படாதீங்க. எங்க குடும்பம் அவ்வளவு மரியாதையான குடும்பம்னு சொல்ல வந்தேன்.
ஓஹோ,
அவ்வளவு பெருசு இல்லையா? இந்த அம்மா யாரு?
என் தங்கச்சிங்க.
ஆ, ஏமா உங்க வீட்டுக்காரர் வரலையா?
அவன் கிடக்குறான் புறம்போக்கு, அவனை பத்தி என்ன பேச
என்ன புருஷனை பத்தி பேசணும்னு குப்புன்னு ஏறுது இந்த அம்மாவுக்கு.
அது ஒண்ணு இல்லைங்க, கல்யாணமான மறுநாள புருஷன் முண்டாட்டிக்குள்ள ஒரு கசம்சா, அதான் நேரா இங்க வந்துருச்சு.
என்னாச்சு?
சாதாரண நூல் பட விவகாரங்க.
வாங்கி தர மாட்டேன்ட்டாரா?
இல்லைங்க, தோச்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள அடிதடி சண்டைன்னு ஆகி போயிருச்சுங்க. ஏன் கழுது அங்க போற, இங்கேயே இருன்னு சொல்லிட்டேன். பதினஞ்சு வருஷம் ஆயிருச்சு.
இப்ப அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அது லாண்ட்ரி கடை வச்சிருக்கிறதா கேள்வி.
ஆனா என் பையனை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். புடவை நல்லாவே துவைப்பான், எல்லாம் ஏற்றேலி.
பேசிட்டு இருந்தா எப்படி? பொண்ணை கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறாங்க.
அது பொண்ணு ரொம்ப வெக்கப்படுதுங்க.
பின்ன இருக்காதோ என்ன? அந்த காலத்துல நான் வெக்கப்படல.
அது சரி, நாம என்ன சினிமா படமா எடுக்கிறோம்? கையில காப்பி டம்ளர் கொடுத்துட்டு ஒவ்வொருத்தர் காலையா விட சொல்றதுக்கு. நீ என்ன பண்ற, சமையல் ரூம் போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு சிக்னல் கொடு.
என்ன
நாங்க எல்லாரும் சைட்ல கியூல நின்னுட்டு ஜாட ஒருத்தரா பார்த்துட்டு போயிடுறோம். எப்படி? அழகு வழி இதுன்னா அசடு இல்ல வழி இது. வயசு கொஞ்சம் தூக்கலா இருக்கும் போல இருக்கே. மகனே வடிவேலு, நீ மாட்டினடா.
சமைக்க தெரியுமா?
தெரியுமே.
துணியெல்லாம் துவைப்பியா?
ம், நானே தான் துவைப்பேன்.
கணக்கெல்லாம் போடுவியா?
ஆ, போடுவேனே.
எங்க பத்தாம் நம்பர் வாய்ப்பாடு சொல்லு.
அந்த ஒரு வாய்ப்பாடு தான் மறந்து போச்சு.
பரவாயில்ல,
இதெல்லாம் கேப்பீங்க, அப்புறம் பிடிக்கலன்னு போயிடுவீங்க.
ஏண்டே பொண்ணு என்னவோ அழகு கிழகுன்னு அங்க போனா கழுகு மாதிரி ஒரு கழுவி தலைய விரிச்சு போட்டுக்கிட்டு நிக்குது.
ம், இதான் பொண்ணு.
ஆ, இதுதான் பொண்ணா? அப்ப அது
அது பொண்ணோட அம்மா.
ஏன் சம்பந்தி என்ன கூட்டிங்களா?
இவங்கெல்லாம் தலைய வாரிக்கிட்டு நின்னாங்க. ஏங்க நீங்க தான் பொண்ணோட அம்மாவா? பார்த்தா பொண்ணோட அக்கா மாதிரியே இருக்கீங்க.
எங்க ஊர்ல எல்லாரும் என்ன அப்படிதான் சொல்லுவாங்க.
நீ ஏன் வெக்கப்படுற?
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பீப்பா பீப்பா.
போதியா, பெரிய பாரதியார் பரம்பரை. ஏய்யா, நம்ம பையனுக்கு பொண்ணு பார்க்க போனியே, உங்க பொண்ணு புடிச்சிருக்கு இல்லைன்னு ஒரு வாரம் எழுதி போட வேண்டாமா? கோடைக்கு போறத குறிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கியா?
ஏண்டி அவசரப்படுற? நீ நானும் பார்த்தா போதுமா? கல்யாணம் கட்டிக்க போற கழுத கண்ட கண்ட கம்நாட்டி பசங்களோட தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இவன் போய் சைட்ல நின்னு அந்த பொண்ணை ஒரு தடவை சைட் அடிச்சிட்டு வந்துட்டா போதும். அப்புறம் கடுதாசி எதுக்கு? நானே நேர்ல போய் தகவல் சொல்லிடுறேன். சம்மந்தி அம்மாவையும் பார்த்தா மாதிரி இருக்கு.
என்னவோ தெரியல, அந்த அம்மா என் கண்ணுக்குள்ளேயே நிக்கிறாங்க. ஏண்டி அந்த அம்மா உன்னை விட கலர் கொஞ்சம் கூட இல்ல?
எது இருக்கும்?
கலர்
ஏய்யா தெரியாம தான் கேக்குறேன், நீ பொண்ணை பார்க்க போனியா பொண்ணோட ஆத்தால பார்க்க போனியா?
கறவை மாடு மாதிரி தாண்டி கண்ணுக்குட்டி இருக்கும். அதனாலதான் அவங்க அம்மாவை பார்த்தேன். அவங்க அம்மா அப்படியே என் மனசுல நின்னுட்டாங்க. அவங்க மட்டும் நேர் வகுடுக்கு பதிலா சைடு வகுடு எடுத்திருந்தாங்க, பசுபலேட்டி கண்ணாம்பா மாதிரி இருப்பாங்க.
போடா டேய் போடா, தைரியமா போய் பேசுறா.
அப்பா, எதுக்குப்பா எனக்கு கல்யாணம் எல்லாம்?
என்னங்க அவ என்னமோ கேக்குறா, பேசாம நிக்கிறீங்களே, பதில் சொல்லுங்களேங்க.
சொல்றேன் அண்ணா, கல்யாணம் எதுக்கு பண்ணிக்கிறதுன்னா குடும்பத்தை கொஞ்சம் பெருசு பண்ண.
உங்க குடும்பம் பெருசாகணும்னா நாங்க எல்லாம் வேணும்னா வந்துட்டுங்களா?
நீ ஒத்த வந்தா போதும், குடும்பம் ரொம்ப பெருசாயிடும். அண்ணா, இந்த மாதிரி அனாமத்தா வரதை சேர்த்துக்கப்படாது. எதுவா இருந்தாலும் நாமே உழைச்சு சேர்த்துக்கணும், அப்பதான் அது நிக்கும்.
சும்மா இருக்கலங்க. ஏய், நாளைக்கு நீ போற பொண்ணை பாத்துட்டு வர, நீயாச்சும் கண்ணு குட்டி பாத்துட்டு வா, கறவை மாட்டை பாத்துட்டு வராத.
எனக்கு இதெல்லாம் வேணாம் சொன்னல.
இது கல்யாணம் வேண்டாமா? கிறுக்கு போய் மாவனே, நாங்க சொல்றத கேட்கல, உனக்கு சாப்பாடு கிடையாது, நீ சந்தையில நிக்கணும், உனக்கு சல்லி காசு தர மாட்டேன், போடா.
கண்ணா, சந்தியில இந்த கம்நாட்டிங்களோட நிக்கிறத விட வீட்டுல சம்சாரத்தோட நிக்கிறது எவ்வளவு குஷியா இருக்கும். நீ பண்ணி பாரு, ஒரு கிளுகிழப்பா இருக்கும்.
போப்பா.
ஏய், பாவம் பெரியவர், அவர் மனசை ஏன்டா நோகடிக்கிற?
பாத்தியா, உனக்கு ஃப்ரெண்டா இருந்தும் எவ்வளவு புச்சால்தனமா பேசுறான். நீ சொல்லுப்பா.
டேய், நாம எத்தனையோ பொண்ணுங்களை போய் சைட் வச்சிருக்கோம், அதே மாதிரி இந்த பொண்ணையும் போய் டாவடிச்சு வந்துருவோம். என்ன சார்?
உன் வாய.
முதலாளி, இந்த கலர்ல எங்க அக்கா மக சுந்தரிக்கு ஒரு ஜாக்கெட் அடிச்சா அப்படி நச்சுன்னு இருக்கும்.
இன்னொரு தடவை உங்க அக்கா மகளை பத்தி கடையில பேசினா செருப்பால் அடிப்பேன்.
எங்க அக்கா மகளை பத்தி நான் பேசாம எங்க ஒப்பனா ஏன் பேசுவான்?
நீ எல்லாம் பேச்சோட சரிடா, விளங்காதவன.
தலைவா என்ன சொல்றீங்க?
ஒரு முழம் கயிறு குடுக்கறேன் தொங்குங்கிறேன்.
தொங்கணும் மாமே. ஏன் தலைவா?
நம்ம ஊர் வடிவேலு உங்க அக்கா மகளை பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கான். கல்யாணம் ஆன மறுமாசமே வாந்தி எடுப்பா, போய் அள்ளி போடு போட்டாங்க.
சுந்தரி, வடிவேலு நில்லுங்கடா டேய். உண்ணாவிரதம் இருக்க போறேன். பஸ் நிப்பாட்டியா? இங்கே உண்ணாவிரதம் இருக்க போறேன்.
யோ, வண்டி குறுக்கால ஐயா வருது.
யாரு சொன்னாலும் முடியாது. நான் இங்கே உண்ணாவிரதம் இருக்க போறேன்.
யோ, எழுந்திரியா எழுந்திரியா.
விடியா யோ விடியா, எந்திரிக்க மாட்டேன். இப்ப இந்த பஸ்ல ஏறி இருக்காங்களா ஆறு பேரு, அவங்க இறங்குனா தான் நான் எந்திரிப்பேன். இல்ல நான் இங்கே உயிரை விட்டுருவேன். விடியா.
அவங்க எதுக்கு இறங்கணும்?
அவங்க எதுக்கு இறங்கணுமா? பதினாறு வருஷமா எங்க அக்கா மகளை நான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன். That means love பண்றேன். அவளை போய் உங்க பொண்ணு பார்க்க போறாங்களாம். விடுவனா? போய் அந்த பக்கம்.
யோ, பொண்ணு நிறுத்த நாலு பேர் பார்க்கத்தான் செய்வான், அதுக்காக பைத்தியக்காரத்தனா பஸ் கடையில படுத்துறா என்ன அர்த்தம்? எந்திரியா.
நாலு பேர் பார்த்தா கவலைப்பட மாட்டையா? என்னை விட சிகப்பா லட்சணமா இருக்கான். அவன் பார்க்க கூடாது. அவன் பார்த்தா எனக்கு ஆபத்து. ஒண்ணு அவனை இறக்கி விடு, இல்லன்னா என் மேல ஏத்திட்டு போய் சொல்லு. அடைந்தால் மகாதேவி, இல்லையேன் மரண தேவி.
என்ன ஏயா, இவன் தான் பைத்தியக்காரத்தனமா ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான்னா நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே. தூக்கி அடிச்சு ஓரமா போடுங்கய்யா.
தூக்கிடாடா லாரி. ஏய்,
அவங்க உன்னை தூக்கல, நானே உன் மேல உருண்டு.
ஆளுக்கு ஒரு பக்கம் மிதிக்கிறாங்களே. என்ன கமக சுந்தரிய உயிர் கூறா காதலிச்சனே. ஆண்டவர் இருக்கிறது உண்மையா இருந்தா அந்த பசு பாதியிலேயே கவுந்துருந்தேன். எவ்வளவு தூரம் போயிருக்கோம்?
யார்ப்பா அதை தூங்குறது? கூட்ட முடிச்சு எடுத்து வச்சுக்கோங்கப்பா. வெளிப்படி இறங்குறவங்களா இறங்கு. ஏய், ராசிபாளையம் பத்து மைல் இருக்கு, இங்கேயே இறங்குறேன்.
டேய், பொண்ணாடா முக்கியம். பொண்ணை எப்ப வேணாலும் பார்க்கலாம். அங்க பாடுற வாத்தியார் படம் இன்னைக்கு தான் கடைசி. நான் போய் படம் பார்க்க போறேன், நீங்க போய் பொண்ணு பாருங்க.
ஏமா, மாப்பிள்ளை ஏன் இன்னும் காணோம்? என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? துட்டு போட போட தின்னுகிட்டே இருந்தேனா வரவங்களுக்கு என்ன செய்யறது? வாய மூடிட்டு சும்மா இரு. ஏயா, அந்த பசங்க வராங்களாமா இல்லையாமா?
ஏன்டி பறக்குற? மாப்பிள்ளைக்கு இன்னும் முக்கியமான வேலையா? போன அன்னைக்கு புருஷனை அடிச்சுட்டு பொட்டியோட வந்துட்டா. பதினெட்டு வருஷம் ஆச்சு. பொறுப்பா குடும்பம் நடத்துறதை பத்தி நம்ம கிட்ட சொல்றா. என்ன, வரதட்சணை கொடுக்காததால் மருமகளை மாமியார் உயிரோடு கொளுத்தினாள். ஐயையோ, இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எவ்வளவு கேட்டாலும் கரெக்டா கொடுத்துடணும்.
ஆமா, இருக்கிற ஒரு பொண்ணு, எல்லாத்தையும் எழுதி வைக்க வேண்டியதானே?
எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு நான் நடு ரோட்ல நிக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் வந்து கொடை பிடிங்க. வந்த வேலையை விட்டுட்டு எதுக்குடா வாயை புடுங்குறீங்க?
பிரசிடண்டையா, நம்ம ஊர் கிணத்துல இருக்கிற பம்பு செட்லாம் திடீர் திடீர்னு காணாம போகுது. நிச்சயமா சொல்றேன், நம்ம ஊர் பசங்க திருடவே மாட்டாங்க.
அத நீ சொல்ற. பம்பு செட்டை திருட்டு ஊன் பையன் தானடா ஒன்பது மாசம் உள்ள போயிருந்தா. ஒருவேளை வந்துட்டானா என்ன? வந்த விஷயத்த சொல்லுங்கடா.
அட அதுக்கு இல்லைங்க, திருடுற அசலுக்காரன் தான். இது வரைக்கும் பத்து பஞ்சு மோட்டார் பம்ப் செட் திருட்டு போயிருக்கு. இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ஊர் கிணத்துல ஒரு மோட்டார் பம்ப் செட் இருக்காது.
இருக்காதுதான்.
அதுக்கு தான் சொல்றேன், நம்ம ஊர்காவல் படையை வச்சு அந்த அசலூர் திருடங்களை கண்டுபிடிச்சே தீரணும்.
புடிங்க
பிடிக்கலாம். அதுக்கு தான் தாக சாங்கத்துக்கு உங்களை பார்த்து போலாம்.
நீ தலையை தடவிட்டு வந்து நிக்கும் போதே எனக்கு தெரியும் தண்ணிக்காகத்தான் வந்து நிக்கிறேன்னு. நம்ம சாராய கடையில போய் குடிச்சுங்க. டேய், குடிக்கிறதான் குடிக்கிறீங்க, திருடனை புடிக்கிற மாதிரி குடிங்கடா. திண்ணையில தூங்குற மாதிரி குடிக்காதீங்க.
நீ ஒண்ணும் கவலைப்படாங்க, இன்னைக்கு எப்படியும் அந்த அசலூர் திருடங்களை குடிக்கிறோம்.
ஏண்டா பொண்ணு பாக்குறேன்னு சொல்லிட்டு உங்க அம்மா கிட்ட துட்டு வாங்கிட்டு வந்து செலவு பண்ணிட்டியே, பொண்ணு எப்படின்னு கேட்டா என்னடா பண்ணுவ?
பார்த்தேன் பிடிக்கலன்னு சொல்லிட்டு போறேன்.
அடப்பாவி, பொண்ணு பிடிக்கலன்னு சொல்ல போறியா? ஒருவேளை பொண்ணு பிரமாதமா இருந்தாலும் வச்சுக்க.
ஆ, பார்த்தேன் பொண்ணு பிரமாதமா இருக்குன்னு சொல்லிடுவோம்.
போடாங்க அருவு கட்டவனே, பொண்ணு ஒரு வேளை கன்றாவியா இருந்துன்னு வச்சுக்க, காலம் பூரா அந்த கழுதி கட்டிக்கிட்டு அழுவ போறியா என்ன?
டேய், இப்ப என்ன என்னடா செய்ய சொல்றீங்க?
வந்ததும் வந்தாச்சு, பொண்ணை பாத்துட்டே போலாம்டா.
ஏய், பொழுது சாயிர நேரம், இப்ப எவன்டா போய் பொண்ணை பாப்பான்?
டேய், சொல்லி வச்சுட்டு போனா பவுடர் கிவுடர் போட்டு ஏமாத்திருவாளுங்க. அந்தி மாலையில போனாதான்டா அசலு தெரியும். மாவ கீவ ஆட்டிக்கிட்டு இருப்பாளுங்க, வீட்டை கீட்ட கூட்டிட்டு இருப்பாளுங்க. அப்பதான்டா ஒரிஜினாலிட்டியே தெரியும்.
வந்தது வந்துட்டோம், பொண்ணை பாத்துட்டு போயிடுவோமே.
டேய், மணி ஆறாச்சுடா.
ஓய், என் மேல ஏத்துற, என்ன பத்தி உனக்கு தெரியாது.
பாத்து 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 பாத்து.
என் மேல ஏத்துற உன் பஸ் தான் டேமேஜ் ஆகாமா.
உன் வெயிட் அவங்களுக்கு தெரியலடா.
வாங்க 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 வாங்க.
என் மச்சான், நம்மள திருடனை புடிக்க சொல்லி தீப்பந்தம் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. நம்மள யாராவது திருடனை புடிச்சு கட்டி வச்சிட போறான்.
எனக்கு என்னமோ அந்த பம்பு செட்டு திருடங்களை பிடிப்போங்கிற நம்பிக்கையே இல்லடா.
ஏய், பம்ப் செட்டை போடுங்கடா முண்டங்களா.
எங்க பாருடா, கிணத்து மாட்டுல களவாணி பசங்க. நீங்க தானே திருட்டு பசங்க?
ஏய், யார பார்த்து திருடங்கிற?
பம்பு செட்டு திருட நீங்க தானே?
ஏய், நாங்க யாருங்கறத தெரிஞ்சுக்கிட்டு பேசு.
டேய், நீங்க தானடா திருட்டு பசங்க.
ஏய், டேய் போட்ட பல்ல உடைச்சிடுவேன்.
உனக்கு என்னடா மரியாதை?
பொண்ணு பக்கம் வராங்களா பொண்ணு. இந்த பொறுப்பு இல்லாத பசங்களை நம்பி போண்டா வடையெல்லாம் சுட்டு வச்சிருக்கு. இந்த மாவு இருந்தா வர்ற பொங்கலுக்காவது ஆயிருக்கும். இன்னைக்கு ராத்திரி யாருக்கும் சோறு கிடையாது, என்னால சமைக்க முடியாது.
ஏண்டி போண்டா போண்டான்னு புலம்பிட்டு திரியிற? பொல்லாத போண்டா. நல்ல வேளை அந்த பசங்க வரல. வந்து உன் போண்டாவை தின்னு இருந்தானுங்க, பொண்ணே பிடிக்கலன்னு ஓடி போயிருப்பானுங்க.
அண்ணி சொல்றத தப்பு என்ன இருக்கு? காலங்காத்தால எந்திரிச்சு அரிசியை ஊற போட்டு கை நோக ஆட்டி இருந்தீங்கன்னா வருத்தம் தெரிஞ்சிருக்கும்.
அடப்பு, வாயை மூடிட்டு சும்மா படு.
பேச வந்துட்டீங்க. ஆமா.
முதலாளி, முதலாளி,
என்னடா மாப்பிள்ளையெல்லாம் வந்தாச்சா?
திருடன்லாம் பிடிச்சாச்சுங்க. நீங்க வந்தா விசாரிச்சிடலாங்க.
இந்த திருட்டு சிரிக்கிங்க என்ன விசாரிச்சுட்டு இருக்காங்க, நான் எங்க வந்து விசாரிக்கிறது? எல்லாம் காலையில பாத்துக்கலாம். டேய் விடிஞ்சா நம்ம ஊர் பொம்பளைங்க வாசல் கூட்ட வேணான்னு சொல்லு. கரைச்ச சாணியம் கட்டத்தோட மைதானத்துக்கு வந்துட சொல்லு. டேய் இந்த வேலாயுதம் இல்ல, அவனை கத்தியோட வர சொல்லு.
சரிங்க, அப்ப நான் வரட்டுங்களா?
ஏன் மடியில படுத்துக்க போடா.
புதுசு புதுசு தொழிலுக்கு பொறுத்து பொறுத்து இவளுக்கு வந்த நெஞ்சுக்குள்ள வார்த்தை இல்ல. திருட்டு திருட்டு மாப்பிள்ள மிரட்டி மிரட்டி அடிப்போமா. மஞ்சளத்தா பூசுங்கடி, நெஞ்சாமரம் வீசுங்கடி, கண்ணில பச்சை பொட்டு காத்து இருந்துகிட்டு சுத்தி சுருண்டுகிட்டு ஊரு கிழக்கு திருட்டு பயலுக்கு. கட்டையடி வெட்டுப்புடி மொட்டையடி மன்மத மன்னனுக்கு ஆலாத்தி தட்டையடிங்க அடியமாடி ஆவாரம் பூவத்தோடுங்க. வராத மாப்பிள்ள வந்தாக ஊருக்கு வந்தனம் கூறுங்க, தலத்தா வருங்க. ஆலாத்தி தட்டையடிங்க அடியமாடி ஆவாரம் பூவத்தோடுங்க.
ஐயோ, கத்திய தீட்டுறானே. புறப்படும் போதே பூனை மாதிரி ஒருத்தன் குறுக்க வந்தான். என்ன பண்ண போறானுங்களோ? ஐயோ, கத்திய ரெண்டு பக்கமும் திட்டுறானே.
வணக்கம் வணக்கம். என்ன மாடசாமி விசாரிச்சிருவோமா?
விசாரிக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? அதான் மூஞ்செல்லாம் எழுதி ஒட்டி இருக்க திருட்டு பசங்கன்னு. முழிக்கிறத பாரு, திருட்டு மொழி. எடா தடிப்பேல, அவங்க எல்லாம் குடுக்கறது நீ கொண்டு போறதா?
சுமாரியா, நாங்கெல்லாம் பாக்குறதோட சரி, இவன் தான் கொண்டு போறவன்.
ஓ, அவரு ஹீரோ, நீங்க எல்லாம் சைடா? அப்படி ஒரு ஏற்பாடு.
ஐயோ, டைம் ஆயிடுத்தோன்னு ஆரம்பிச்சுடலாமா?
யோ, மூடிட்டு சும்மாரியா. எதுக்கு எடுத்தாலும் டைம் டைம்னு டைம் பாக்கிறதுக்கு ஒரு விவசாயம் இல்லையா?
மொத்தமா மொட்டை அடிக்க போறீங்களா? அடிங்க. அடுத்த வாரம் திருப்பதி போறதா இருந்தா செலவு மிச்சம்.
ஏய், என்னடா நக்கலு? களவாணி பயலுக்கு பேச்சு வேற, கொன்னுருவேன். ஏய், கத்திடுறா.
ஏனுங்க, சின்ன தலையில இருந்து ஆரம்பிச்சிட்டுங்களா?
ஏயா, எங்க கிட்ட உருப்படியா இருக்கிறதே இந்த முடி ஒண்ணுதான், அதுவும் போயிடுதா?
ஏண்டா நீ பொண்ணு பார்க்க வந்ததுக்கு நாங்க மட்டும் அடிச்சுக்கணுமா? ஏங்க முதல்ல அவனுக்கு அடிங்க.
என்னது பொண்ணு பார்க்க வந்தீங்களா? யார் வீட்டுக்கு?
ராசிபாளையம் பிரசிடென்ட் வீட்டுக்கு.
உங்க வீட்டுக்கு தான்.
நம்ம சுந்தரிய பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
அப்போ இவர்தான் நம்ம மாமனாரா? ஓ மாமனாரு.
மாப்பிள்ளைக்கு முதல் மரியாதையே ரொம்ப பிரமாதம்.
ஏண்டா பொண்ணு பார்க்க வந்த மாப்பிளைய கண்ணக்கோல் போட வந்தவன்னு புடிச்சிட்டு வந்துட்டீங்களே. நீங்களும் உங்க ஊர்காவல் படையும். மன்னிச்சிருங்க மாப்பிள.
சரி சரி, மாப்பிள்ள வந்ததே வந்துட்டாரு, பொண்ணை கூப்பிடுங்க, பாத்துட்டு போகட்டும். அடி சுந்தரி, வாமா வா.
ஒன்னும் நல்லா கட்டுறதான், ஆனா கையில தான் தொடர கட்டுற.
அம்மா கையில இருக்கிறத கடாசிடுமா, மாப்பிள்ள மிரள்றா.